அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக ரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக ரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும், மூன்று நாள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ ஒரு நோக்கமுடன் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசபர் குரு வளதாரி வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையிடை காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பாட குணம் சித்தர், கேமா மச்சவனன் தேவர், கோப்பான கோரக்க பஞ்சலியார், கூர்மையடை காட சண்டிகேசர், வாப்பாட வாத்து காதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமேஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நமா என்னென்றோது சிசிதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமாண்டோது சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரை கஷாய வேடம் இவார் அப்போஸ்தலெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்திய தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதான் மிக்க திருப்ப யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக வேண்டும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியவும். 1-10-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகர் அண்ணன் குடும்பத்தார்கள், பாளையங்கோட்டை ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளை மார்க்கெட் மற்றும் சிவகாமி அம்மா சிவ அபிராமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர் அவர் கையில் ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிடுறோம். ஆசான்ட்ட பென்சில்வேனியா யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. மணிக்கட்டு கையில் ஆப்ரேஷன் அவங்களுக்கு இன்னைக்கு அந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்து அவர் குணமாகி நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டிக்கிறோம். பாலன் அவர்கள் மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரஹமத் நகர், திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL, Shankar Vijayalakshmi அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் சிவகாமி அம்மா சிவ அபிராமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், ராஜசேகரன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட், உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரஹமத் நகர், திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள், முனியாண்டி சார் குடும்பத்தார்கள், சங்கர் விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா குடும்பத்தார்கள் BSNL, ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் பாலன் அவர்களுக்கு இப்போ கையில் ஆப்ரேஷன், அவங்க இருக்கிறது பென்சில்வேனியா யூஎஸ்ஏல. நல்லபடியாக அந்த ஆப்ரேஷன் நடந்து வீட்டுக்கு வரணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டிக்கிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கிற நேரத்தில் ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் விருப்பம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
சாப்பிட தட்டில் வேணுமா? இங்கே வாங்க, எடுத்தாரு பிளேட். என்ன வேணும்?
லெமன் வைங்க.
சாப்பிட போறியா பாப்பா? வெளியே வாங்க.
1/10/2025 அக்டோபர் மாதம் முதல் நாள் சரஸ்வதி பூஜை. மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகரன் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் சிவகாமி அம்மா சிவ அபிராமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இன்று கையில் ஆபரேஷன் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டிய பென்சில்வேனியா யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரஹமத் நகர், திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள், முனியாண்டி சார் குடும்பத்தார்கள், சங்கர் விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா குடும்பத்தார்கள் BSNL, உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
ஏன் ஒரு பிளேட் சேன்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
யாரு எடுத்து வைங்க. சாடை தட்டில் வேணுமா? இங்கே வாங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. அஜி இங்கே வாங்க. இங்கே வாங்க. சரி ஆச்சு. ரெண்டு சேன் இப்போ தட்டில் சாடை வேணுமா? நீங்கள் எடுத்து கிளம்பியாச்சு. இருங்கம்மா வரேன். பிளேட்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. 11 வருஷமா நடக்கு தினமும் ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மற்ற 6 நாளும் உண்டு. 12லேருந்து 1:30 வரை கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்து? எந்த ஊருமா? ஆ, சஸ்தா, மானூர் சஸ்தாவா? யாரை சேர்த்துருக்கீங்க? தினமும் உண்டு என்ன? 12லேருந்து 1:30 வரை. பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்க கிட்ட பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க, தெரியாதவங்க கிட்ட சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு, திப்பிலி போட்டது. நோயாளிக்கு வாங்கி கொடுங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். ரெண்டு வகை சாப்பாடு, ஒரு ஊறுகாய், உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் 5 லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும் புடிச்சுக்கிடுங்க. தெய்வத்தை ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக.
அம்மா, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.